மற்றும் படங்களை பார்க்கணும் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் வாங்க என்ன வேணாம் உப்பு புளி மிளகா சீரக இது செருப்பு கிடையாது மளிகை இல்ல செருப்பு செருப்பு வாங்காம வேற எதுக்கு வருவாங்க அப்படியா தேவ

சொல்றேன் விவரமா சொல்றேன்ஸ்பத்திர தொட்டில்ல இருந்தப்ப டருடைய மோதரத்தை திருடுறேன் தொட்டில் பழக்கம் இப்ப செருப்பு கடை வரைக்கும் வந்துருச்சு நான் எதை திருடுனாலும் என் மனசு அதுதான் ஒட்டிக்கு ரெட்டி அது சரி கூட ஐம்பது ரூபா குடுத்திய அது எதுக்கும் அந்த செருப்பு கடக்காரன் நினைச்சார்னா என்னை போலீஸ்ல புடிச்சு கொடுக்கலாம் தண்டனை வை கொடுக்கலாம் அதான் சீட்டு மேல ஐம்பது ரூபாய் கொடுத்தேன் அதெல்லாம் ஒண்ணும் ஆனாப்பா நீதான் எடுத்துக்கிட்டு போன பணத்தை திருப்பி கொடுத்துட்டீங்க இந்த ஐம்பது ரூபா வேண்டாங்க உப்பு தின்னவே தண்ணி குடிக்கணும் தப்பு செஞ்சவன் தண்டனை அடையணும் அதாவது சேர்த்து தொத்துவோம் தண்டலாங்க தத்துவம் தவறுற சேர்த்து தம்பி அரே பையா தம்பி அரே பையா என்னையா இது இந்த காலத்துல இப்படி ஒருத்தனா எப்படியோ உன்கே அம்பது ரூபாய் லாபம் போயா ராம் ஒரு நாளைக்கு நம்மள் கடை மேலே ஆத்தாவை என்ன ஏன் கூட சாப்பிடுறியா எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து நான் ஆர்னிக்ஸ் தான் சாப்பிடுறேன் வாங்க சார் உங்களுக்கு என்ன வேணும் எனக்கு ஆர்னிக்ஸ் தான்

ஆயிரம் ஒரு நாள் அவனை நம்ம கிடையாது இந்த செயின் உங்க பொண்ணுக்கு நல்லா இருக்கும் பாருங்க நல்லாவே இருக்கு ஹரே ராம் இன்னைக்கு நமக்கு நல்ல நேரம் வந்திருக்கும் பையா நம்ம கடை மேல புது புது நகையெல்லாம் வந்திருக்கோம் அப்படி சொல்லக்கூடாது பக்கத்து கடைக்கெல்லாம் போறீங்க நம்ம கடைக்கு வந்திருக்கீங்க உப்பு தின்னுங்கோ தண்ணி குடிங்கோ ஓகே நல்லா இருக்கேன் செயின் வேணுமா எடுத்துக்கோங்க நீங்க செயினே பாருங்கோ நான் பணத்தை என்றேன் ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாலே பக்கத்து செருப்பு கடையில ஐம்பது ரூபாய்க்கு நூறு ரூபாயும் இப்போ இங்க ஐயாயிரத்துக்கு பத்தாயிரமும் வருது ஐயோல்லாம் போச்சே ஆளை காணுமே நான் என்ன பண்ணுவேன் ஐயோ ஆளை காணுமே அம்மா ஐயோ அரே அரே ராம் ஆறு மணி நேரம் அய்யோ அயோ அய்யோ நான் என்ன பண்ணுவே அரே அரேரே தா தா வந்துட்டானே இவரலிங்கோ சார் சார் எங்க போறன்னு தெரியல चोर चोर புடிங்கோ புடிங்கோ புடிங்க வா கையோட பிடிச்சவன கூட சொன்னேன் இப்ப அவன நான் எங்கயா போய் புடிச்சார் சார் புடிக்கணும் சீனே புடி நட ஸ்டேஷனுக்கு சார் சார் நேரா சேதானே என்ன உள்ள தள்ளிப் புறாங்க ஐயோ என்ன உள்ள தள்ளிடாதீங்க லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் ஐயா கை தா இناதே வல்டனந்தினவர நண்டிடற மாட்ட நான் நண்டு கட்டம் பாரு இப்படிதான் இருக்கோம் நீ என்ன ஐயா ஐயா மூஞ்ச பாரு ஆ மச்சாவா வண்ணாரப்பேட்டை வண்ணாரப்பேட்டை பக்கத்துல ஜோலாருப்பேட்டை சேலு கோடை கையால வர வர நாடு ரொம்ப கெட்டு போச்சு பள்ளிக்கூடங்கள் எல்லாம் இடிச்சிட்டு வெறும் சாராயக்கடையா அடிச்சு விட்டாங்க இந்த நாத்தத்தை தாங்கிட்டு எப்படித்தான் குடிக்கிறாங்களோ குடியார பயலுங்க அடப்பு நாட்ட பத்தி நீ பேசிக்கின்னு போறியா ஜோ

உலகே மாயாம் சேர்த்ததுக்கு அப்புறம் உனக்கு சுகம் கேக்க இதுல உனக்கு பேனும் வேற ஏந்திரியா திரியா ஓ நீ நான்கு போடுற பொணத்துக்கு ஆர்டர் கொடுத்தாங்களே வேற யாரும் இல்ல எல்லாம் நம்ம உனக்கு அறிவு இருக்குதா ஆர்டர் போய் ரெண்டு நாள் ஆகுது நாரி போய் கிடக்குது

எப்படி கட்டு உடம்பு தெரியுமா ஆமா அடிச்சு கொண்டா கூட ஆறு மாசம் ஆகுமே எப்படி செத்தான் உயிர் போய் தான் செத்திருப்பான் அதை தூக்கியா வசூலுக்கு நேரமாச்சியா நீ ஏமா அழுதாம நிக்கிற போன பண்ணிட்டு பத்து ரூபா பாக்கி சேர்த்து தரேன் சேர்ந்து அவர் கொலுசுப்பட்டவள நீங்களே உரைச்சுட்டா ரெண்டு ரூபா நான் ரூபா ரெண்டாயிரம் ரூபாய் நானே உடைச்சுக்கிறேன் ஏன் அழறாங்க யாரோ செத்துட்டாங்க போல இருக்கு ஐயோ பாவம் நாமளும் போய் விசாரிப்போம் யோ நேர்த்துக்கியா இங்க போனமே இல்ல எதை வச்சு ஆளுகிறீங்க நீதானே தானு போனோம் சொன்னது குடிசையில போனா இருக்கு தூக்கிட்டு போங்கன்னு சுமிதா தானே சொல்லுச்சு அதுக்காக தூங்கிட்டுத விட தூக்கிட்டு வந்துடுறத அப்ப நீ போனா இல்லையா நீ செத்து போகலையா இங்க விட்டா பவிச்சிருக்கீல்ல தலை யாரா போனோம் மேனய்யா இதோ பாரு நடந்து நடந்து போச்சு உனக்கு கொஞ்சம் பங்கு தர்றேன் நீ கொஞ்சம் படியா உன்ன வச்சு கலெக்ஷன் பண்ணிக்கிற எவ்வளவு தருவ ஃபிப்டி பிப்டி கையடியா சரியா பாருங்க கோலா பாஸ்ல கம்பெனி நடத்தலாம் ஃபிப்டி ஃபிப்ட்டி வாருவேன் நான் எத்தனையோ பணத்தை வச்சு கலெக்ஷன் பண்ணுவேன் நீ படு கலெக்ஷன் அடிப்பேன் ஆளாளுக்கு மகன் எங்க அம்மா தப்பா நினைக்க மாட்டாங்க எவனாவது உர சொல்ல

ஐயோ புரிய என்னப்பா கூட்டமா உட்கார்ந்து இருக்கீங்க செத்துட்டானா அழுது செத்துட்டானாங்க அடக்கம் இருக்கும் ஏன் குப்புற போனம் குப்பரப்படுத்துருக்கு அதையே சார் கேக்குறீங்க கேட்க வேணாங்கறியா நல்லா கேளுங்க தன்னை புதைக்க ஆடு இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டு இந்த உலகத்தை பார்க்க விருப்பம் இல்லாம அது குப்புறப்படுத்திருக்கு சார் அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க என் சொந்த செலவுலயே நான் எரிச்சலோ மனிதனுடைய இதயத்தை மாற்றி வைக்கலாம்னு முத முதல்ல கண்டுபிடிச்சதே நான் தான் அதுக்குள்ள கண்டுபிடிச்சிட்டான்

அதனுடைய பிளட் பிளட் ரத்தம் அந்த இதில் நான் கண்ணுச்சுறேன் எந்த இழித்த வாயிலும் கிடைக்க மாட்டேங்கிறானே போத்தமா சார் டாக்டர் ஏகப்பட்ட <laughs> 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 ஒரு இச்சம்மாடினா இழத்திலே இந்த நேரத்துல எல்லாரும் கேக்குறத நானும் கேக்குறேன் நான் யாரு இப்ப எங்க இருக்கேன் ஜோன்சோரி தம்பி உனக்கு ஆக்சிடன் ரத்தம் தெரு அப்புறம் சத்தம் போட்டு வாழை யாரையாவது விழுந்து இனிமே அவன் உடம்புல ஓடுறது அவனோட தாயோட ரத்தம் இல்லை பை நான் நாய் பறகுடு முன்னெல்லாம் வாழைப்பழம் உரிமை சாப்பிடு நாய் பற அதெல்லாம் பிடிக்கலையா தான் பிடிக்குது குடு பாய் பிளாஸ்டிக் இருக்கா இல்லங்க சார் ஏயா நீக்கு திருடம் வகையா மாட்டா ஆனா சட்டையை கெட்டு போட்டு தப்பிச்சுட்டான என்ன பண்றது உங்களுக்கு திருடம் தானே வேணும் ஆமா கமான் பனோமி ஏன்னைமா மாட்டிக்கிட்டேன் சார் ரொம்ப நன்றி சார் எங்களால கண்டுபிடிக்க முடியாத திருடனை நீங்க கண்டுபிடிச்சு கொடுத்துட்டீங்க உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு அபூர்வமான மோப்ப சக்தி இருக்கு சார் சார் கொஞ்சம் ஸ்டேஷன் வரைக்கும் வரீங்களா நன்றி கேட்ட நாயே இந்த அளவுக்கு உலக பிரசித்தி பெற்றதுக்கு காரணம் உன் உடம்புல ஞாயிற்று செலுத்தினர்

மறுபடி புடப்பு என்ன பண்றது இருக்கவே இருக்காரு அசோக் ஐயா பத்தத்தில் ஆக்கி வைத்த தேகம் இதுதானா செந்நீரம் பசும் மன்மதன் வம்சமோ தேக்கு மரத்தில் ஆக்கி வைத்த தேகம் இது ஓ ஒழுகுதே வீணாக்க கூடாது எங்க ஒழுகுச்சு சுமிதா என்னவா இந்த என்ன வந்து இது ஒண்ணுதான் ஏன் பேச மாட்டேன் போலீஸ் ஸ்டேஷன்ல மாட்டிக்கிட்ட ஐயா ஜாமீன் எடுத்தாரு ஐயா வீட்டுல சேர்த்தாரு ஐயா பொல்லாத கலெக்டர் வேலையை வாங்கி குடுத்தீங்க கூஸ் கலர் வேலை தானே வாங்கி குடுத்தா செய்யும் தொழிலையே செய்வம்மா வந்து தேயி ஆந்தா ஆ தேய் எனக்கு வெக்கமா இருக்குதான் அசிங்கம் எதுமா அசிங்க இதை பார்த்து அசிங்கம்னு சொல்றீங்களே ஐயா பண்ணதெல்லாம் கேட்டா இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டீங்க